Hi viewers, welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி அருமையான தென்னந்தோப்புங்க. சுற்றி ஃபென்சிங்கோட விற்பனைக்கு வந்து வந்திருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குதுங்க. நாற்பது அடி ரோடுங்க இந்த பூமிக்கு வர்றதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. ரெண்டு போரு தொட்டி எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு கோவை டு திண்டுக்கல் பைபாஸுங்க. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலை, திண்டுக்கல் போகிற பைபாஸுக்கு ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் இருக்குதுங்க. புது பைபாஸ் கோயம்புத்தூர்லேருந்து போட்டிருக்கிற பைபாஸ்லேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர்லேயே இந்த தென்னந்தோப்பு வந்துடுதுங்க. இதே சப் மோட்டருங்க. இந்த பூமிக்கு ரெண்டு சைடு மூ எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. ஒரு ஏக்கருக்கு எழுபத்தஞ்சு மரம் இருக்குதுங்க. இது ஃபுல்லாமே மரம் தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு ஐம்பத்தி ஏழு லட்சம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.